Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. அதாவது அவரோட அண்ணன் இறந்து விட்டார், அவருக்கு குழந்தைகள் யாரும் இல்லை. அந்த பெண் வந்து ஏற்கனவே ஒரு கல்யாணமாகி அந்த கணவரோட இருந்துட்டு வராங்க. அது அதுக்கப்புறம் அவங்களோட அந்த பெண்ணோட அண்ணன் மகளை வந்து கூட்டி கொண்டாந்து வச்சுட்டு இவங்க தான் வந்து என்னோட வாரிசு அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட்ஸ்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. இப்போ வந்து அந்த அவங்களோட சொத்தை அபகரிக்க பார்க்குறாங்க, பட்டாமறல் செய்ய நினைக்கிறாங்க. இதை வந்து எதிர்த்து நம்ம ரிட் மனு தாக்கல் செய்யலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன வழின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும், என்ன அப்படின்னா அண்ணன் வந்து கல்யாணம் பண்ணது வந்து ப்ராப்பராக பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ ப்ராப்பராக கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து அந்த சொத்துக்கு உரிமையாளராக ஆயிடுறாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு வாரிசு இருக்குது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் வந்து சட்டத்துக்கு தெரியாது. அதாவது இந்து வாரிசு உரிமை சட்டத்தைப்படி ஒரு கணவரோட சொத்துல முழு உரிமை வந்து அந்த பெண்ணுக்கு இருக்குது. அப்போது அவங்க வந்து ரேஷன் கார்டோ இல்லை வந்து மேரேஜ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, இல்லை வந்து ஆல்ரெடி ரேஷன் கார்டில் வந்து பேர் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வாரிசு சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தாங்க. உங்கள் அண்ணன் இறந்ததுக்கப்புறம் உங்கள் அண்ணனோட வாரிசு சர்டிஃபிகேட்னு வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அதில் வந்து வாரிசு பேர் இல்லைனாலும் அவங்களோட அந்த மனைவி பேர் வந்து கண்டிப்பாக வந்திருக்கும். ஸோ அப்போ மனைவி பேர் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க உங்கள் அண்ணனுக்கு தேவையான அந்த இப்போ நமக்கு வந்து கமெண்ட் பண்ண நபரோட அண்ணனுக்கு உண்டான சொத்து வந்து கண்டிப்பாக அந்த அன்னைக்கு முழுசாக சேரும். ஸோ அதை வந்து அவங்க யாருக்கு வேணாலும் கொடுக்க முடியும். ஸோ அதை வந்து நம்ம தடுக்க முடியாது. இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு ஏக்கரா இடம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஏக்கரா, உங்கள் அண்ணனுக்கு ஒரு ஏக்கரா அப்படின்னா அதில் ஒரு ஏக்கரை வந்து அந்த இப்போ வந்து கல்யாணம் அந்த உங்கள் அண்ணன் இறந்துட்டாரு, ஆனாலும் அவங்க மனைவி உயிரோட தான் இருக்காங்க, அந்த மனைவிக்கு அந்த ஒரு ஏக்கர் வந்து சொத்து வந்து போயிடும். ஸோ அதை வந்து நம்ம தடுக்க முடியாது. அவங்களுக்கு வாரிசு இருக்குது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் வந்து சட்டத்துக்கு இடம் இல்லை. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஏக்கர் வந்து போயிடும். அந்த ஒரு ஏக்கராவை அவங்க வந்து யாருக்கு வேணாலும் கொடுக்க முடியும். ஸோ அது வந்து அவங்க வந்து அவங்களோட அண்ணன் மகளை வந்து வாரிசுன்னு சொல்லி கூட அதை அவங்களுக்கு வந்து நம்ம தான செட்டில்மெண்ட் கூட அவங்களால வந்து பண்ண முடியும். ஸோ அதையெல்லாம் நம்ம தடுக்க முடியாது. பட் ஆனால் அந்த எவ்வளோ சொத்து இருக்கோ அதில் சரிபாதி தான் அவங்களுக்கு போகுமா தவிர உங்கள் சொத்தில் வந்து அவங்க வர முடியாது. ஸோ அது வந்து நம்ம இது பண்ண முடியாது. இதுக்கு வந்து ரிட் மனுவெல்லாம் தாக்கல் செய்ய முடியாது. ஏன்னா வந்து டிஆர்ஓ ஆர்டிஓவெல்லாம் எதிர்த்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் டிகிரி வாங்கியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொத்தை வந்து அபகரிக்கல, அவங்க அவங்களுக்கு சேரக்கூடிய சொத்து வந்து உங்கள் சொத்து இருக்குது அப்படின்னா அதில் உங்கள் அண்ணனோட பங்கு வந்து அவங்களுக்கு சேரக்கூடிய சொத்து தான். அதை வந்து அவங்க என்ன வேணாலும் பண்ணுறக்குண்டான முழு உரிமை அவங்களுக்கு இருக்குது. ஒருவேளை உங்கள் அண்ணன் வந்து ப்ராப்பராக கல்யாணம் பண்ணல, அவங்க வந்து கல்யாணம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு உண்டான எந்த ஒரு சர்டிஃபிகேட்டுமே இல்லை, மேரேஜ் சர்டிஃபிகேட் மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து மேரேஜ் ஆனதுக்கு உண்டான எந்த ப்ரூஃபும் இல்லை அப்படிங்கிறனா வேணால் வந்து நம்ம ஏதாவது ஆக்ஷன் எடுக்க முடியும். ஸோ மேரேஜ் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு ப்ரூஃப் இருந்தாலும் ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம அந்த சொத்தை வந்து அவங்களுக்கு போய் தான் ஆகும், அதை எதுவுமே செய்ய முடியாது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.